இறைவன் சாந்தியும் சமாதானமும் உலக மக்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக.
நான் கீழே இருக்கேன், கீழே
இந்த நிகழ்ச்சியை ஏன் நாங்க ஏற்படுத்திருக்கிறோம் அப்படின்னா,
இப்போ நீ என் பக்கத்துல ம்.
காஷ்மீர் பஹல்காம்ல நடந்த ஒரு தீவிரவாத பயங்கர செயலை தீவிரமாக நாங்க கண்டிக்கிறோம் முஸ்லிம்கள் ஆகிய நாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த குடும்பத்துல பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நாங்க என்னைக்கும் நாங்க உறுதியா இருக்கிறோம். இது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்துங்கிறது வந்துட்டு, பொதுவாக முஸ்லிம்னாலே பயங்கரவாதம் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு சித்தரிக்கப்படுகிறார்கள். சாமானிய மக்கள்கள் அந்த மாதிரி இருக்கல, ஆனா அந்த மாதிரி சித்தரிக்கப்படுகிறார்கள் உலகம் முழுவதாக.
ஏய், அப்படியே ரெண்டு பேரும் கீழே இருக்கு.
இதுக்கு ஒரே ஒரு வசனம் குரான்ல இருந்து சொல்லுறேன்.
நான் கீழே இறங்கி
யார் ஒருவர் அநியாயமாக அப்பாவியை கொல்கின்றாரோ அவர் உலக மக்கள் அனைவருமே அனைவரையுமே கொன்றவர் போன்றவர் ஆவார்.
போதுமானே? போதுமானே?
மேலும் இறைவன் என்ன சொல்றான்னா, யார் ஒருத்தர் ஒரு நபரை காப்பாற்றுறாரோ அவர் சமுதாயம் உலக முழு சமுதாயத்தையும் காப்பாற்றியவர் போன்றவர் ஆவார். அப்படி குரான் இப்படி தெளிவா சொல்லியிருக்கும் பட்சத்துல இஸ்லாத்துக்கும் தீவிரவாதம் பயங்கரவாதம் இதுக்கு துளி அளவு கூட சம்மந்தம் கிடையாது. இதுல யாராவது ஈடுபட்டா முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் குறிப்பாக நாங்க வந்து இதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். அந்த எங்களுடைய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்கும் எங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறதுக்கு தான் இதை நடத்திருக்கிறோம். மூணாவது விஷயம் வந்துட்டு, இப்போ நாங்க வந்துட்டு சென்னை மக்கா மஸ்ஜித் அண்ணா சாலையில் உள்ள சென்னை மக்கா மஸ்ஜித் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம்.
கண்ணாடு இது கீழே இருக்கு, மூஞ்சி மாறிடுச்சு.
மூணாவது ஒரு கருத்து எப்படின்னா, எப்ப எப்பவுமே முஸ்லிம்களுடைய தேசிய பற்றை வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாவே வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அன்றும் இன்றும் என்றும் இந்தியா தேசத்துடைய இறையாண்மை, ஒருமைப்பாடு, மத சார்பின்மை இது எல்லாத்தையுமே நாங்க வந்து உறுதியா கடைபிடிப்போம். இது எங்க உயிரை கொடுத்து கூட நாங்க கடைபிடிப்போம். ஜெய்ஹிந்த்.